ஹாய் மக்களே, இன்னைக்கு தமிழர்கள் பெரும் விமர்சனையாக கொண்டாடக்கூடிய விழாக்களை ஒன்றா தைப்பூசம் வந்து இருக்குது. அப்படி தைப்பூசம் எதுக்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா பல பேருக்கும் இங்கே யாருக்குமே தெரியலை. ஸோ நான் நாலு பேர்த்துக்கிட்ட கேட்கும்போது அவங்களுமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சு இங்கே அவங்களுக்குமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் தேட ஆரம்பிச்ச பின்னாடி தான் தெரிஞ்சு அதோடைய உண்மையான காரணம் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் சில விஷயம் எனக்குமே நம்பக்கூடிய தகுதியாக இல்லை. ஸோ இந்த விஷயத்த எல்லாத்தையும் நீங்கள் நம்புங்கன்னு நானும் சொல்ல மாட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விருப்பம். நம்ம எதுக்காக தைப்பூசம் கொண்டாடுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடும் போது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஸோ அதுக்காக வரலாற்று பக்கங்கள் என்ன கூறியிருக்கோ அதை தான் உங்ககிட்ட நான் எடுத்து உரைக்க போகிறேன். ரைட், தைப்பூசம் எதுக்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், யாருக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா தைப்பூசம் வேற யாருக்காகவும் கொண்டாடலை, முருகருக்காக கொண்டாடுறோம். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் முருகர் யாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதி அங்கம், அதாவது நம் தமிழ் தோன்றிய தமிழர்களுடைய ஒரு தலைவனா முருகன் வந்து பார்க்கப்படுறாரு. முருகர் வந்துட்டு சுமார் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய நாட்டுல வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகர் வந்து தமிழர்களுடைய வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தெரிய வருது. எப்படி அப்படின்னா போகர் என்ற சித்தர் வந்துட்டு பழனியில முருகர் சிலையை வடிவமைக்கிறாரு. போகர் எந்த காலத்து மனிதர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர் தான் போகர் என்ற சித்தர். அப்ப இவரே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காரு அப்படின்னா அப்ப முருகர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருப்பாரு அப்படின்றது நம்மளால யூகிக்க முடியுது. இப்படி வாழ்ந்த அந்த முருகர் வந்துட்டு என்னவா இருந்திருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஞானியா, ஒரு சித்தரா வந்திருக்காரு. அதாவது மிகப்பெரிய அறிவார்ந்த அறிவாளிகளை நம்ம சித்தர்கள்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு நபரா நம்ம முருகர் வந்து இருந்திருக்காரு. அப்ப அவருடைய மதிப்பானது எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இப்போ ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப படித்தவர்களை வந்து பார்க்கக்கூடிய பார்வை வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக, ரொம்ப மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கும் படித்தவர்களுக்கு. இப்படிப்பட்டவர்களாக நம்ம படித்தவர்களை வந்து மக்கள் அனைவருமே பார்த்துட்டு இருப்போம். இப்போ வந்து எல்லாருமே படிக்கிறதுனால அந்த வந்து விஷயம் குறைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்ததை சொல்கிறேன். இப்போ யாருமே எல்லாருமே அதிகம் படித்திருக்க மாட்டாங்க, கம்மியான படித்தவர்களாக தான் இருப்பாங்க. அப்போ அவர்களை பார்க்கும்போதே அவர்களுடைய மரியாதைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி படித்தவர்களுக்கே அவ்வளவு மதிப்பு இருக்கும் பொழுது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அறிவார்ந்த ஒரு செயலாற்று மிக்க சக்தி வாய்ந்த ஞானம் பெற்ற ஒரு மனிதரை இந்த மக்கள் கூட்டம் வந்து சாதாரண மக்கள் கூட்டம் வந்து எப்படி பார்த்துருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க, கற்பனையில எப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அந்த காலத்துல நம்ம முருகர் வந்து ரொம்ப அறிவார்ந்த ஞானியா, சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரு மனிதரா, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நபரா நம்மளுடைய கூட்டத்தை வழி நடத்தி கொண்டு இருந்திருக்காரு. அவர் மிகப்பெரிய ஒரு தலைவனா, மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனா முருகர் நம் முருகர் வந்து இருந்திருக்காரு. அறிவார்ந்தவரை நம்மளுடைய பாஷையில தான் சித்தர்னு சொல்லி சொல்றோம்.
இந்த முருகர் வந்துட்டு எந்த நிலத்திற்குரிய தலைவராக பார்க்கப்படுறாரு அப்படின்னா குறிஞ்சி நிலத்திற்குரிய தலைவராக பார்க்கப்படுறாரு. குறிஞ்சின்னும் போது மலை மற்றும் மலை சார்ந்த பகுதிகளை தான் குறிஞ்சின்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம நம்மளுக்கு முருகரை எப்படி காட்சிப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். பின்னாடி பேக்ரவுண்டில் மலை இருக்கும், கூட அவருடைய உருவம் வந்து அவருடைய மேனி வந்துட்டு ட்ரெஸ் இல்லாமல் முடி வந்து ஃபுல்லாக வளர்ந்தவராக இருப்பார். கையில் வந்து வேலும் அப்புறம் மயிலும் சேவலும் இருக்கும். இதெல்லாம் எதை காமிக்குது அப்படின்னா அந்த மலை பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுடைய இயற்கை அந்த தோற்றத்தை காமிக்குது. வேட்டையாடுவதற்கு வேலு, அப்புறம் கூட மயில், அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மயில், அவருடைய லாங் ஹேர், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதோடைய குறிப்புகளை தான் நம்மளுக்கு காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்படி மலை சார்ந்த தலைவராக நம்மளுடைய முருகர் வந்து இருந்திருக்காரு. இவர் ஞானம் பெற்று தன்னுடைய ஞான சக்தி முழுமை அடைந்த பின்னாடி தமிழ் மாதம் தை மாதத்தில் முதல் பௌர்ணமி அன்று பூசண நட்சத்திரம் அன்னைக்கு வந்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா இவர் வந்து முத்தி அடைகிறாரு. அதாவது தன்னுடைய உடல் விட்டு ஒளியா வந்து பிரபஞ்சத்துக்கு அவர் வந்து உருமாறுறாரு. அந்த நாள் தான் இந்த தைப்பூசமா கொண்டாடப்படுகிறாரு. மக்களோட மக்களா இருந்து வாழ்ந்து கொண்டு இருந்த அந்த முருகர் வந்து இந்த தை மாசம் பூசண நட்சத்திரம் முழு பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு ஒளி வடிவில் பிரபஞ்சத்துக்கு பிறப்பளிக்கிறாரு. அனைத்து உலக உயிர்களுக்கும் ஒரு பயனுள்ள ஒரு சக்தியா மாறும் அந்த தருணம் தான் தைப்பூசமா எல்லாருமே அன்னைக்கு வழிபாடு பண்றோம். முருகரை எப்படிலாம் வழிபடுறோம் அப்படின்னா அந்த காலத்துல தமிழர்கள் வந்து எப்படி வழிபட்டிருக்காங்க அப்படின்னா தான் வைத்திருக்கக்கூடிய பொருள்களை வைத்து முருகரை போய் வழிபட்டிருக்காங்க. தன் அதாவது தன் விவசாயம் செய்யக்கூடிய விவசாய எள்ளுல எடுத்துட்டு வந்து பொங்கல் வைக்கிறது, தன் ஆண் நிறைகள் அதாவது மாடுகள்ல இருந்து பால் பீச்சி அதாவது பால் குடம் தூக்கிட்டு போறது, மயில் ரேகையில சேகரித்து மயில் போல அது காவடி ஏந்தி போய் காவடி செலுத்துவது, அலகு குத்துவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி த வழிபாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா முருகருடைய பார்வை நம்ம மேல விழுகணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்யறாங்க. தன் உடலை வற்புறுத்தி கொண்டு தன் அதாவது முருகரை வந்து இம்ப்ரெஸ் பண்றாங்க. இம்ப்ரெஸ் பண்ணி அவரு நான் தான் இங்க உன்னைய ரொம்ப அதாவது முருகரை வந்து தன்னைக்கு தன் பார்வை விழுகிறதுக்காக அவர் இவங்க வந்து செய்யற செயல் தான் இதெல்லாம். அலகு குத்தி தன் உடம்ப வற்புறுத்திக்கிற பொழுது முருகருடைய பார்வை நம்ம மேல விழுந்துரும் வேமா அப்படின்றதுக்காகவும், இல்லை நான் பாத யாத்திரையாவே நடந்து நான் நடந்து முருகரை வழிபடுறேன் அப்படின்னும் போது தன் உடலை வருத்திக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறதும், தனக்கு நான் தான் படைச்ச அந்த நெல்லுல எடுத்துட்டு வந்து உனக்கு பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்றது, அப்புறம் தன்னுடைய மாடுக்குள்ள இருந்து பால் கறந்துக்கு வந்து அங்க கொடுக்க அபிஷேகம் பண்றது. அப்புறம் நீங்க காவடியை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா மயில் தோற்றத்துல இருக்கும். அதாவது இப்படி யூ வடிவத்துல இருந்து சைட்ல ரெண்டு பக்கமும் மயில் ரேகைகள் சொருகப்பட்டிருக்கும். இது எதுக்காக அப்படின்னா முருகர் வந்து இவங்க வந்து மயில் போல தங்களை வந்து முருகர் வந்து தங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த பின்னாடி காவடி வைக்கும்போது இவங்க மயில் போல தெரிஞ்சு இவங்க ஆடும்போது தன்னுடைய மயில் ஞாபகம் வந்து அவங்கள வந்து அவங்க வந்து அட்ராக்ட் ஆகணும் அப்படின்றக்காக அவங்களுடைய காவடிகள் எடுக்கிறாங்க. எப்படி எப்படியாவது முருகருடைய பார்வை தான் பக்கம் விழுந்துடக்கூடாதா அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு முருகரை வழிபாடு பண்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பழனியில போகர்ன்ற சித்தர் தான் அந்த முருகர் சிலையை வந்து வடிவமைக்கிறாரு. நவ பாசனங்களை கொண்டு அந்த முருகர் சிலையை வந்து வடிவமைக்கிறாரு. போகர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக சிறந்த சித்தர்களே மிக சிறந்த சித்தர் அப்படின்னா அவர் போகர் தான். இவர் சித்த மருத்துவங்கள்ல மிக கை தேர்ந்தவர். அப்படி அந்த பகுதியில் ரொம்ப பிணியால பாதிக்கப்பட்ட நோய்வாய்ப்பட்ட மக்கள் வந்து பார்த்து இவங்கெல்லாம் நோய் போக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல என்ன செய்யறாரு அப்படின்னா, நவ பாசத்துல ஒரு சிலையை உருவாக்குறாரு. யாருக்காக அப்படின்னா தன்னுடைய குருவுக்காக அந்த போகர்ன்ற சித்தர் வந்து அந்த சிலையை உருவாக்குறாரு. உருவாக்கும் போது அந்த குரு வந்து இவருடைய ஞானத்துல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு சிலை உருவாக்காத, முருகருக்கு சிலையை உருவாக்கு, என்னைய விட சிறந்தவர் முருகர் தான் அப்படின்னு சொல்லி அந்த சித்தருக்கு நீ சிலையை உருவாக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் உருவாக்குறாரு. அப்படி உருவானதுதான் பழனி ஆண்டவர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பழனி ஆண்டவர் சிலையானது. அதுதான் நவபாசன சிலை. இந்த நவபாசன சிலையில என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க அந்த சிலையில நீங்க என்ன ஊத்துனாலுமேவும் அது வந்து வரும்பொழுது பிணி, அதாவது நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அமிர்தமா அது வெளியே வருது. நீங்க தண்ணியை ஊத்துனாலும் சரி, பாலை ஊத்துனாலும் சரி, இல்ல இல்ல நம்ம தேனு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம் அப்படின்ற அந்த விஷயங்களை எல்லாம் செலுத்தி மேல பட்டுக்கு அது வெளியே வரும்பொழுது அது மிகப்பெரிய நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அமிர்தமா வருதுன்னு சொல்லப்படுது. அதனாலதான் அதுல இருந்து தான் இந்த பஞ்சாமிர்தம் இதெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு. ஸோ அது நவ நவபாசன சிலைன்றனால அதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவரை நம்ம தமிழர்கள் இவ்வளவு பெருசா கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் நம்மளுடைய நிலத்திற்குரிய நம்மளுடைய கடவுள் அப்படின்றனால நம்ம வந்து இவரை ரொம்ப பெருசா கொண்டாடுறோம். இதுதான் தைப்பூசத்துக்குரிய உண்மையான ஹிஸ்டரியா சொல்லப்படுது. நானும் தைப்பூசத்துக்கு மருதமலைக்கு போயிருந்தேன். ரொம்ப எனக்கு நல்லா திருப்தியா இருந்துச்சு. ஆனா அங்க வந்த மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்பட்டாங்க. ஏன்னா கூட்டம் வந்திருந்த கூட்டம் அவ்வளவு கூட்டம், நெரிசல் அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலுடைய நிர்வாகம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதான். நானுமே பார்த்தேன், கண்ணார பார்த்தேன். ஏன் அப்படின்னா விஐபி தரிசனம்னு சொல்லிட்டு சைடில் ஒரு பக்கம் இருந்துச்சு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கார்பரேட்டு படியில் ரெட் கார்பரேட்டு விரிச்சிட்டு சைடில் ரெண்டு பக்கமும் பச்சை கலர் ஸ்க்ரீன் போட்டு அழகா லைட்டு போட்டு நீட்டாக சூப்பராக இருந்து அவங்களுக்கு தனி பா சிறப்பு பாதை விட்டுருந்தாங்க. ஆனால் அதில் போகிற விஐபி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் தான், யாருமே இல்லை. அந்த பக்கம் யாரையுமே விடுறதுக்கு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் படை பாதுகாப்புகள் அவ்வளோ நுப்பாட்டி வச்சிருந்தாங்க.
வழி இல்லாம அவங்கெல்லாம் அங்க அத்தனை பேர் நிக்கிறாங்க. இங்க வந்து நிக்க தெரியாம வழி போறாங்க போறாங்க எப்படி போவாங்க அவங்க?
அதுல போனீங்கன்னா ஒரு மணி நேரத்துல பாத்திரலாமா?
அதான் காட்டு சொல்ல தோணி.
இதே அப்படியே மக்கள் பொதுமக்கள் சொல்லக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி ரொம்ப ஒரு சாதாரணமாக இருந்துச்சு. எந்த ஒரு ஏற்பாடும் மக்களுக்கு எதுவுமே செய்யலை. கூட்ட நெரிசல்ல அவ்வளோ இருந்துச்சு. அதில் மூச்சு திணறி சிக்கி அத்தனை ஆம்புலன்ஸு வந்து ரெக்கவர் பண்ணிட்டு போனாங்க. அதில் நூறு பேர்த்துக்கு மின்சாரம் தாக்கப்பட்டுச்சு. இப்படி நிறையா விஷயம் நடந்துச்சு. இதெல்லாம் எந்த ஒரு மீடியாவுமே கவர் பண்ணலை. நான் அன்னைக்கு அங்கே இருந்தேன், எனக்கு தெரியும். அப்படியே எந்த மீடியாஸுமே இதை கவர் பண்ணலை. அவ்வளவு மோசமான நடவடிக்கையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பல மணி நேரம் இந்த கூட்டத்தை நிற்க வச்சுருந்தாங்க. வீடியோவை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நைட்டில் இருந்து பகலாக விடிஞ்சிருச்சு. அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க.
இதை பார்க்கும்போது அரசாங்கத்துடைய இப்போ வெளிப்பாடு தெரியுது, நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. என்ன அப்படின்னா ஏழை மக்கள் எப்படி நடத்தப்படுறாங்க அப்படின்றது இதுல இருந்து நல்லாவே தெரியுது. ரொம்ப அவதிப்பட்டு குழந்தைகள் வச்சிருக்கவங்க, பெண்கள் எல்லாரும் ரொம்ப அவதிப்பட்டு அந்த இடத்துல இருந்து சாமி தரிசனம் பண்றதா இருந்துச்சு. மருதமலைக்கு செல்லக்கூடிய அந்த மலை பகுதியில் வந்துட்டு ஒரு லைட்டு கூட இல்லை. அந்த மாதிரி ரொம்ப இருட்டான ஒரு சூழலாக இருந்துச்சு. ஒரு குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, பெண்கள் இதெல்லாம் போகிறவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு போகிறதா இருந்துச்சு. நீங்கள் சொல்லலாம், ஃபாரஸ்ட் ஏரியாப்பா லைட்டு அதெல்லாம் போட்டு நம்ம பண்ண முடியாது, விலங்குகள் பாதிக்கப்படும், ஏதாச்சும் ஒன்று ரீசன் சொல்லுவீங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா அதே இருபத்தாறாம் தேதி நம்ம சத்குருவுடைய ஆட்டத்தை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக full and full forest area, யானைகள் போகிற பாதை. அந்த பாதையை அடைச்சனால என்ன செய்யுது அப்படின்னா யானைகள் வந்துட்டு சுற்றி வெள்ளையங்கிரி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வெளியில் வர்றதுக்கு முற்படுறாங்க. ஸோ எது சரி தப்புன்னு உங்களுக்கே தெரியும். நான் உங்கள் திரையபாண்டி, இது நம்ம thiraviyapandi two thousand one.